ஹாய், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு குஸ்கா செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சூப்பர் குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம், சோம்பு, ஸோ அதெல்லாமே சேர்த்திக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஃபுல்லாக நல்லா வதங்கி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, இதெல்லாம் சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி. ஸோ குஸ்காக்குங்கும்போது கொஞ்சம் தக்காளி ஜாஸ்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 நல்லா பழுத்த தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துருச்சு இல்லையா? இப்போது இதில் வந்து உப்பு, உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பிரியாணி மசாலா, லைட்டாக கரம் மசாலா, உப்பு. ஸோ இவ்வளோ தான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அந்த கரம் மசாலாவும் பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள், இது மூணும் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஸோ கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போது எல்லாமே மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இவ்வளோதான். நீங்கள் இதே ஸ்டேஜில் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை மட்டும் தூவி ஃபுல்காக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சமாக புதினா இலை மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா தயிர் சேர்த்திக்கோங்க. ஒரு 2 கரண்டி வந்து தயிர் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே மறக்காமல் அரிசி ஊற வச்சுருங்க. நீங்கள் பிரியாணி அரிசி எடுக்கிறீங்களா, சீரக சம்பா எடுக்கிறீங்களா, பாஸ்மதி எடுக்கிறீங்களான்றதை பொறுத்து அரிசி ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மசாலா எல்லாம் நல்லா திக்காகி பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போது நம்ம வந்து அரிசி சேர்த்திக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு 3.5 டம்ளர் தண்ணி வைக்கணும். எப்போவுமே அரிசியை விட தண்ணியோட அளவு கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும். நார்மல் சாப்பாட்டு அரிசிக்கு வைக்கலாம். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தண்ணி வந்து 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும்போது உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விசில் போட்டு மூடி வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து தெரியும் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது. நல்லா கொதித்து வரும்போது தான் தெரியும். சில பேர் கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போடுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் பிடிக்கும். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதும். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான குஸ்கா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த சண்டேக்கு நான்வெஜ் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த குஸ்காவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம்.